மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே, கண்மணி போல் காப்பவரே, கரம் பிடித்து கண்ணீரை துடைப்பவரே, மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே, கண்மணி போல் காப்பவரே, கரம் பிடித்து கண்ணீரை துடைப்பவரே. ஆமென், ஆமென். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதங்களின் புஸ்தகம் 9ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்துல சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படியாய் தேவனை நோக்கி முறையிடுகிறதை பார்க்கிறோம். அவன் சொல்லுகிறான், மரண வாசல்களில் என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே, நான் உம்முடைய துதிகளை எல்லாம் சீயோன் குமாரத்தின் வாசல்களில் விவரித்து உம்முடைய ரட்சிப்பினால் களிகூரும்படிக்கு தேவரீர் எனக்கு இரங்கி என்னை பகைக்கிறவர்களால் எனக்கு வரும் துன்பத்தை நோக்கி பாரும் என்று சொல்வதை பார்க்கிறோம். ஆமென். இதை கேட்டுக்கொண்டிருக்க அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மரணம் என்பது ஒவ்வொரு நாளும் நாம் தினந்தோறும் நம்முடைய கண்களால் பலவித நேரடியாக காட்சிகளை பார்க்கிறோம், காட்சிகளை தொலைக்காட்சி வழியாக பார்க்கிறோம், காதுகள் வழியாய் நாம் கேட்க கேட்க இந்த காதுகளால் நாம் அநேக காரியங்களை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இன்று உலகத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா மரண வாசல்கள் திறந்து கொண்டே இருக்கிறது. ஆனால்தான் சங்கீதக்காரன் தாவீது சொல்றான், மரண வாசலினை தூக்கி விடுகிற கர்த்தாவே. அநேக ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்கள், நூற்றுக்கணக்கான மக்கள், அம்மா பலவிதமான நமக்கு தெரிந்த ஜனங்கள் எப்படி இருக்கிறாங்க, பலவிதமான ரோட்ல விபத்துக்களினால அநேகர் மரணத்தின் வாசலுக்குள்ள உள்ள விழுந்து போறாங்க. ஹல்லேலூயா. சில பேர் கொலை செய்யப்படுறாங்க, சில பேர் தூக்கு போட்டு செத்து போயிடுறாங்க, சில பேர் ட்ரெயின்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிடுறாங்க, ஆகாய விமானத்துல போகும்போது இறந்து போறாங்க. அதே மாதிரி இயற்கை சீற்றங்கள், பலவிதமான கொள்ளை நோய்கள், இப்படிப்பட்ட பல காரியத்துல அநேக மக்கள் மரண வாசல்கள் உள்ளே விழுந்து போய் அவர்கள் மரித்து போகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு அதனாலதான் அவன் தாய் சங்கீதக்காரன் சொல்றான், மரண வாசல்களை எங்களை தூக்கி விடுகிற கர்த்தர். நம்ம கீழே விழுந்தால் மரணம் அப்படிப்பட்ட வாசல்களிலிருந்து தேவனாகிய கர்த்தர் உன்னை என்னையும் தூக்கி விடுகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆகவே இந்த நாளிலே இந்த காரியத்தை குறித்து நம்ம என்ன செய்யணும், தியானித்து இந்த காரியத்திற்காக நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும். நம்முடைய கணவன் பாதுகாக்கப்பட, நம்முடைய மனைவி பாதுகாக்கப்பட, நம்முடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்பட, நம்முடைய பேர பிள்ளைகள் பாதுகாக்கப்பட, நம்முடைய உற்றார் உறவினர்கள் பாதுகாக்கப்பட. ஆமா ஆமா, ஒவ்வொரு நாளும் நம்ம அனுதின ஜெபத்துல இந்த வார்த்தைகளை சொல்லி நம்ம ஜெபிக்கணும். ஆமேன், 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 ஆமேன். மரண வாசலில் என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே, நீ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீ கீழே விழுந்தாலும் ஆண்டவர் அந்த மரண வாசலிலிருந்து கர்த்தனுடைய தூக்கி விடுகிற தேவனாயிருக்கிறார். ஆமேன். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய தேவன் உங்களை மரணத்தின் வாசலிருந்து கர்த்தர் ஒவ்வொரு நாளும் தூக்கி விடும்படியாக நான் உங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதித்து ஆசீர்வதிக்கிறேன் உங்களை கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய கணவனுக்காக, உன்னுடைய மனைவிக்காக அனுதினமும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகள் போக்கிலும் வரத்திலும் கர்த்தருடைய கரம் கூட இருக்கணும், கர்த்தருடைய பாதுகாப்பு கூட இருக்கணும். ஆமா ஆமா ஆமா, யாருக்கு எப்போ எந்த நேரத்தில் என்ன நடக்கும் சூழ்நிலை இருக்கிறோம். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலை ஆண்டவர் நம்மளை ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய தேவன் மரண வாசல் கர்த்தர் தூக்கி எடுப்பாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.